ஒரு 85லேருந்து ஒரு 86 ஒரு 2-3 படங்கள் வந்து அவர் டைரக்ஷன் பண்ணார். டைரக்ஷன் பண்ணும்போது அதற்கு பிறகு அந்த டைரக்ஷன் பண்ண படங்கள் எல்லாமே வந்து ஒன்றும் பேர் சொல்கிற மாதிரி இல்லை. சங்கிலி முருகன்கிட்ட அவர் கங்காமரம் சொல்கிறார், இந்த மாதிரி அவனை வச்சு கையில் பிடிச்சி போடு, எப்படியும் குறைஞ்சபட்சம் ஒரு 10 வருஷம், 10லேருந்து 12 வருஷம் அவன் டாப்புக்கு வருவான். அவன் மார்க்கெட்டுக்கு அவனுடைய கால் சீட்டுக்கு வரிசை கட்டி நிற்க போகிறான் தயாரிப்பாளர், இப்போயே நீங்கள் பிடிச்சி போடுங்க. இப்படி நடந்த விஷயம்தான் எங்கள் ஊர் பாட்டுக்காரன். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாநகரங்கள், மாவட்ட தலைநகரங்கள் இந்த மாதிரி இருந்தால் ஒரு 30லேருந்து 35 பிரிண்ட்டு, 40 பிரிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. கண்ணா மூடி இப்போ இந்த விதம் இல்லை அந்த வெற்றி. அது முழுக்க முழுக்க கிராமத்து சப்ஜெக்ட் தான், உங்களுக்கே தெரியும் அந்த படத்தை பற்றி. ஆனால் மாநகரங்கள் முதற்கொண்டு அது பட்டையை கிளப்பணும்னா சென்னையிலேயே அந்த ஓட்டம் ஓடிச்சு அந்த படம். சென்னையில் வந்து வசந்தி தேட்டரில் அந்த வசந்தி தேட்டரு உயரத்துக்கு ramarajan கட்ட விட்டாங்க. ஹீரோ ஆகி ஒரு டாப்பு போனோம். ஒரு 4வது படம் 5வது படத்தில் டாப்பு போனோன்னா தான் நளினி வந்து விரும்பி அவரை கல்யாணம் பண்ணுறாங்க. ஏன்னா நளினியுடைய அம்மாவுக்கு வந்து ராமராஜனை வந்து கல்யாணம் பண்ணுறது சுத்தமாக பிடிக்கல, காதலுக்கட்டும் எதிர்ப்பு. அப்புறம் அவர் கல்யாணத்திற்கு பிறகு அண்ணம்மா கல்யாணத்திற்கு பிறகும் அவர் ramarajan பீக்கிலே தான் இருந்தார். அப்புறம் அதற்கு பிறகு என்னென்னா ஒரு கட்டத்தில் நளினிக்கு வந்து ramarajan மேலே கொஞ்சம் சந்தேகம் வந்துருச்சு. அதற்கு பிறகு இவர் அரசியலில் என்ட்ரி ஆகிறாரு. ஜெயலலிதா எம்பி சீட்லாம் கொடுக்குது, திருச்செந்தூர் எம்பி சீட்டு கொடுக்குது. அதற்கு பிறகு சில குழப்பங்கள் அப்போ திடீர்னு நடந்த அரசியல் குழப்பங்கள்லாம் வந்து ஜெயலலிதாவுக்கு எதிரான சில அணிகள் உருவாகுது. அந்த திருநாவுக்கரசு அந்த மாதிரி ஆட்கள் அங்கே போய்.
Realone media நேயர்களுக்கு வணக்கம். சினிமா தொடர்பான பல்வேறு விஷயங்களை டிஸ்கஸ் பண்றதுக்கு இன்னைக்கு நம்மோடு இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு Parameshwara அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரா.
சார், 80களோட முடிவுகள்லையும் 90களோட தொடக்கத்துலையும் ரொம்பவே ஒரு பீக்ல இருந்து ரஜினி, கமல் எல்லாத்துக்கும் டஃப் கொடுத்தவங்க தான் ramarajan சார் அவர்களுமா இருக்கட்டும், மைக் மோகன் அவர்களாக இருக்கட்டும்.
ஆமாம்,
அவங்க ரெண்டு பேருமே இப்போ ரீஎன்ட்ரி கொடுக்குறாங்க. அந்த ரீஎன்ட்ரி எப்படி இருக்க போகுது, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ramarajan இப்போ நீங்களே சொல்கிறீங்க இளவட்ட பையன் ராமராஜனை பற்றி இப்போ கூகுளில் செக் பண்ணாலே வந்துடும் எல்லாமே விஷயங்கள் இருக்குது. 80 அதான் அவர் வந்து பெரிய புகழ்பெற்ற இயக்குனர் ராமநாராயணன்ட்ட ஒரு 10-20 படங்களுக்கு மேலே உதவி இயக்குனராக பணிபுரிந்தார். மதுரை மேலூருன்றது எல்லாருக்கும் தெரியும். சினிமா தேட்டரில் வந்து ஆப்ரேட்டராக இருந்தவர். அவருடைய இயற்பெயர் வந்து குமரேசன். ஒரு 20 படங்களுக்கு மேலே வந்து ராமநாராயணன்ட்ட உதவி, அவருக்கு நோக்கமே வந்து இயக்குனர் ஆகி ஜெயிக்கணும் அப்படின்றதான் அவருக்கு ஒரு இதாக வந்தார். ஒரு 10-20 படங்களுக்கு மேலே ராமநாராயணன்ட்டே தொடர்ந்து பணிபுரிஞ்சார். ஒரு 85ல் வந்து அவருக்கு முதல் படம், முதல் இயக்குனர் இயக்கிறதுக்கு வாய்ப்பு மண்ணுக்கேற்ற பொண்ணு, அந்த படத்தின் மூலியமாக இயக்குனரானார். அவருடைய கம்பெனியில் அவர் தம்பி பாரதி ராஜாவோட தம்பி ஜெயராஜ் தயாரிப்பில் அதற்கு பிறகு ஒரு படம் மருதாணின்னு ஒரு படம். அந்த படம் அவ்வளோவா ஒன்றும் போகலை. மண்ணுக்கேற்ற பொண்ணு கம்பேர் பண்ணும்போது அது பெரிய ஹிட்டு தான். ஒரு 85லேருந்து ஒரு 86 ஒரு 2-3 படங்கள் வந்து அவர் டைரக்ஷன் பண்ணார். டைரக்ஷன் பண்ணும்போது அதற்கு பிறகு அந்த டைரக்ஷன் பண்ண படங்கள் எல்லாமே வந்து ஒன்றும் பேர் சொல்கிற மாதிரி இல்லை. அந்த நேரத்தில் தான் கங்கை அமரன் வந்து 86களில், அதுக்கு முன்னால் கங்கை அமரன் வந்து நம்ம ஊர் ராசான்னு ஒரு படம் நினைக்கிறேன். அதை வந்து கங்கை அமரன் வந்து டைரக்ஷன் பண்ணுறாரு. ராமராஜனை வந்து கமிட் பண்ணி நடிக்கிறாரு. அந்த படம் வந்து நல்ல ஒரு டாக் வருது. அதற்கு அந்த நேரம் தான் 86களில் 86 கடைசி நினைக்கிறேன். அப்போது வந்து பிரபல தயாரிப்பாளராக இருந்த ஐயா சங்கிலி முருகன், மீனாட்சி சீனியர் சங்கிலி முருகன் ஐயா வந்து அவர் கங்கை அமரன், இளையராஜா எல்லாருமே நாடக செட்டில் இருந்து நெருக்கமான நட்பு வட்டங்கள் உள்ளவங்க, பழகினவங்க. அவர் வந்து கங்கை அமரனை வந்து பார்த்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்போ தான் சொல்கிறார் கங்கை அமரன், இந்த பையன் ஒருத்தன் இருக்கான் ஐயா, நல்லா வரும் ஆள், அவனை வந்து அவனுக்கு ஏதாவது ஒரு டோக்கன் அட்வான்ஸ் மாதிரி கொடுத்து கையில் பிடிச்சி வச்சுக்கோங்க, பெரிய அளவில் வருவான் அவன், அவனுக்கு ஒரு கதையை ரெடி பண்ணுங்க, நான் வந்து இப்போ டைரக்ஷன் பண்ணிடுறேன்.
ramarajan அவர்களுக்கு நடிப்பு மேல ஆர்வம் பெருசா இல்லையா சார்?
ஆமாம், அவர் இயக்குனராக ஜெயிக்கணுன்றதான் அவருக்கு ஒரு இது. அவருக்கு ஏற்ற மாதிரி அவர் மண்ணுக்கேற்ற பொண்ணு வெற்றி அடைஞ்ச உடனே அவருக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் வந்து வந்துச்சு. ஆனால் அதன் பிறகு அவருக்கு படங்கள் வந்து போகாதனால, பொதுவாக உங்களுக்கு தெரியும், ஒரு படம் முதல் படம் ஹிட்டானால் அதற்கு பிறகு வரிசை கட்டி தயாரிப்பாளர் நிற்பாங்க. அதற்கு அடுத்தடுத்த படங்கள் வந்து ஜெயிக்கிற வச்சு தான் அந்த இயக்குனருடைய சினிமா வாழ்க்கையே ஏற்றமா இறக்கமான்றதை முடிவு பண்ணும். ஆனால் ராமராஜனை பொறுத்தளவு அதற்கு அடுத்த டைரக்ஷன் பண்ண படங்கள் 2-3 ஒரு 2 வருடங்களில் 3-4 படங்கள் அவர் கமிட் ஆகிட்டார். ஆனால் படங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு போகலை. அப்படிங்கும்போது இப்போ கங்கை அமரன் வந்து ராமராஜனை ரொம்ப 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 வருஷமாக வாட்ச் பண்ணியிருக்காரு. அவருடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பார்க்கும்போது சரி இவனை ஹீரோ வச்சு பண்ணிவிடணும்னு அவர் ஒரு படம் பண்ணுறாரு. அப்போ அந்த நேரம் சங்கிலி முருகன் வரும்போது சங்கிலி முருகன்கிட்ட அவர் கங்கை அமரன் சொல்கிறார், இந்த மாதிரி அவனை வச்சு கையில் பிடிச்சி போடு, எப்படியும் குறைஞ்சபட்சம் ஒரு 10 வருஷம், 10லேருந்து 12 வருஷம் அவன் டாப்புக்கு வருவான். அவன் மார்க்கெட்டுக்கு அவனுடைய கால் சீட்டுக்கு வரிசை கட்டி நிற்க போகிறான் தயாரிப்பாளர். இப்போயே நீங்கள் பிடிச்சி போடுங்க, ஒரு கதை ஒன்று ரெடி பண்ணுங்க, நான் அண்ணன்ட்ட சொல்லி மியூசிக் பண்ண சொல்லிடுறேன் அப்படின்னு சொன்னு அப்படி நடந்த விஷயம்தான் எங்கள் ஊர் பாட்டுக்காரன். ஏன்னா அந்த கேரக்டருக்கு வந்து வேறு எந்த ஹீரோவும் அந்த நேரத்தில் வந்து, ஏன்னா இப்போ உங்களுக்கே பார்த்துருப்பீங்க, அதில் டவுசர் போட்டுக்கிட்டு பனியன் போட்டுக்கிட்டு துண்டு போட்டுக்கிட்டு சில நேரங்களில் வெத்து உடம்போடு இருப்பார். அப்போ அந்த மாதிரி ஒரு காஸ்டியூமுக்கு வந்து எந்த ஹீரோவும் ஒத்துக்கிற மாட்டான். அப்போ அந்த கதை எங்கள் ஊர் பாட்டுக்காரனுடைய கதை வந்து சங்கிலி முருகன் தான் கதை உருவாக்குறாரு. மொத்த திரைக்கதை வசனம் எல்லாம் திரைக்கதை எல்லாம் ஒரு கங்கை அமரன், இசை இளையராஜா, இசைஞானி இளையராஜா அப்படின்னு பட்டி தொட்டி எங்கும் பிச்சுக்கிட்டு போகுது. இப்போ 86ல் அவருக்கு வந்து நேரம் ஆரம்பிக்குது. அதற்கு பிறகு அவர் தொட்டதெல்லாம் பொண்ணுன்னு சொல்லுவாங்கல்ல ஒரு சில பேர், அதை மாதிரி அவர் தொட்டதெல்லாம் பொண்ணு விளையிற பொண்ணாக கொட்டுது, பொருளாக கொட்டுது, பணமாக கொட்டுது. தயாரிப்பாளருக்கு வரிசை கட்டி வர்றாங்க. அவருக்குன்னு வந்து இசைஞானி இளையராஜாவினுடைய பாடல்கள் வந்து அவ்வளவு அற்புதத்தை கொடுத்து, அவ்வளவு ஹிட்டு கொடுத்து ஒரு பெரிய அற்புதத்தை நிகழ்த்துது. அதனுடைய உச்சபட்சம்தான் வந்து karakattakaran. karakattakaran வந்து ஓடின ஓட்டம்லாம் தாறுமாறான ஓட்டம், என்ன விதம்னு இல்லை. அது ஒரு படம் ரிலீஸ் ஆகி மாநகரங்களில் தான் அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாநகரங்கள், மாவட்ட தலைநகரங்கள் இந்த மாதிரி இருந்தால் ஒரு 30லேருந்து 35 பிரிண்ட்டு, 40 பிரிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு 40 தேட்டருகளில் ரிலீஸ் ஆகும். அப்படி அப்படியே ஷிஃப்டிங் ஆகி அடுத்த நகரங்கள், அடுத்த நகரங்கள் இப்படியே வரும். அது ஒவ்வொரு கிராமங்களுக்கெல்லாம் போய் சேர்றதுக்கே ஒரு 8லேருந்து 9 மாதம், சில படங்கள் ஒரு வருஷம் கூட ஆகும். ஒரு வருஷம் வரைக்கும் அந்த கிராமத்து பக்கம் அந்த படப்பட்டி போகாது. அந்த நகரங்களுக்குள்ளேயே ஷிஃப்டிங்கில் சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் ஒரு ஆண்டுகளாக வந்து கண்ணை மூடி இப்போ என்ன விதம்னு இல்லை அந்த வெற்றி. அது முழுக்க முழுக்க கிராமத்து சப்ஜெக்ட் தான், உங்களுக்கே தெரியும் அந்த படத்தை பற்றி. ஆனால் மாநகரங்கள் முதற்கொண்டு அது பட்டையை கிளப்பினோன்னா சென்னையிலேயே அந்த ஓட்டம் ஓடிச்சு அந்த படம். சென்னையில் வந்து வசந்தி தேட்டரில் அந்த வசந்தி தேட்டரு உயரத்துக்கு ramarajan கட் அவுட், வாணி வசந்தின்னு காம்ப்ளெக்ஸ் தேட்டரு பெரம்பூரில், அந்த தேட்ரு ஒசரத்துக்கு அவருடைய கட் அவுட்டு சென்னையில் இருந்துச்சுன்னா அப்போ அவருடைய புகழ் அந்த அளவுக்கு உச்சத்தில் இருந்திருக்கும் பார்த்துங்க. அதற்கு பிறகு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 13 ஆண்டுகள், 86லேருந்து 2000 வரைக்கும் 14 ஆண்டுகள் வைங்களேன். அவர் நம்ம ஊர் பார்த்தா அவர் ஊர் விட்டு ஊர் வந்து செண்பகமே செண்பகமே என் பட்டம் தொட்டதெல்லாம் பார்த்தா இளையராஜாவினுடைய அற்புதத்தை வந்து அவ்வளவு நிகழ்த்தினார் அவர். அப்போது அந்த கட்டத்தில் ஒரு உதவி இயக்குனராக இருக்கும்போதே வந்து நளினி வந்து அவரை வந்து வாட்ச் பண்ணுறாங்க. அவருடைய உழைப்பை பார்க்குறாங்க, அவருடைய சுறுசுறுப்பு, உதவி இயக்குனர் இருக்கும்போது பார்க்குறாங்க. அப்புறம் ஒரு இயக்குனர் ஆகிறாரு. இயக்குனராகி அதற்கு பிறகு 2 படம் இதாகுது. அப்புறம் ஹீரோ ஆகிடுறாரு. ஹீரோ ஆகி ஒரு டாப்பு போடும். ஒரு 4வது படம் 5வது படத்தில் டாப்பு போன உடனே தான் நளினி வந்து விரும்பி அவரை கல்யாணம் பண்ணுறாங்க. அது எதிர்ப்பு, பல எதிர்ப்புகளுக்கு மீறி தான் அந்த கல்யாணம் நடந்துச்சு. ஏன்னா நளினியுடைய அம்மாவுக்கு வந்து ராமராஜனை வந்து கல்யாணம் பண்ணுறது சுத்தமாக பிடிக்கல. அந்த காதலுக்கட்டும் எதிர்ப்பு. அந்த எதிர்ப்பை மீறி வந்து அந்த கல்யாணத்தை நடத்தி வச்சதில் பெரும்பங்கு வந்து பாதுகாப்பாக இருந்து பண்ணி வச்சதில் எம்ஜிஆருக்கு அவன் பெரிய பங்கு. அப்போ வந்து வைக்கம் சுந்தரமும் வைக்கம் ராஜுன்னு ஒருத்தர், அவர் டான்ஸ் மாஸ்டர். அவர் எம்ஜிஆர் படங்களில் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் வந்து அவர் டான்ஸ் மாஸ்டராக பண்ணி வந்ததுனால நளினி போய் எம்ஜிஆர்கிட்ட அடைக்கலம் தேடி இந்த மாதிரி எதிர்ப்பு இருக்குது அப்படின்னா நான் பார்த்துக்கிறேன் விட்டு அப்படின்ட்டு ராமராஜனை கூப்பிட்டு இது என் வீட்டு பிள்ளை பார்த்துக்க அப்படின்னு சொல்லி அவர் எம்ஜிஆர் தான் வந்து முன்னிலையில் நின்று கல்யாணம் பண்ணி வச்சார். பாதுகாப்பு மற்ற அவர்களுக்கு உண்டான வாழ்க்கை தேவைகள் பூரா அவர் எம்ஜிஆர் பார்த்துக்கிட்டார். அப்புறம் அவர் கல்யாணத்திற்கு பிறகு அண்ணம்மா கல்யாணத்திற்கு பிறகும் அவர் ramarajan பீக்கிலே தான் இருந்தார். அப்புறம் அதற்கு பிறகு என்னென்னா ஒரு கட்டத்தில் நளினிக்கு வந்து ramarajan மேலே கொஞ்சம் சந்தேகம் வந்துருச்சு. அது இயல்பாக வந்து உங்களுக்கு நடிகை, அது ஒரு அந்த அம்மா அந்த ஒரு நடிகை, இவர் ஒரு ஹீரோ அப்படிங்கும்போது அது இயல்பாக ஏற்படுற சந்தேகம். அது வந்து இந்த ஊர் விட்டு ஊர் வந்து அப்போ வந்து ramarajan படங்கள் வந்து gowthami ஒரு 3-4 படங்களில் வரிசையாக கமிட் ஆகி நடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ gowthamiக்கும் ராமராஜனுக்கும் ஏதோ லிங்க் இருக்கும் போலுக்குன்ட்டு நளினிக்கு ஒரு சந்தேகம். கல்யாணத்துக்கு பிறகு ஊர் விட்டு ஊர் வந்து வந்து சிங்கப்பூர், மலேசியா, வெளிநாடுகளில் ஷூட்டிங் நடந்துச்சு. அப்போ ஒரு கட்டத்தில் வந்து ramarajan யூனிட்டு gowthami எல்லாம் போன பிறகு ஒரு 3-4 நாள் கேப்பில் நளினி மட்டும் கிளம்பி சிங்கப்பூருக்கு போச்சு ராமராஜனை கண்காணிக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் குழந்தைகள், ஆண் குழந்தை பெண் குழந்தை வந்து வந்து நல்லா வளர்ந்துற கண்டிஷன் தான். அதற்கு பிறகு இந்த நான் சொன்ன மாதிரி 14 ஆண்டுகள் ஒரு உச்சத்தில் இருந்தார் இல்லையா, 2000ல் அவருக்கு சரிவு ஆரம்பிக்குது. 99 பிற்பகுதியிலேருந்து அந்த 2000ல் அவருடைய படங்கள் வந்து வரிசையாக ஒன்று ஒன்றா டவுன் ஆகுது. அதுக்கு பிறகு அவர் படங்களையும் குறைச்சிட்றாரு. அதற்கு பிறகு அப்பா ஒரு பீக்கில் இருக்கும்போது வாங்கின சொத்து பத்துக்கள் ஏகப்பட்ட நிலபுலன்கள், தேட்ரு, மதுரையில் வந்து நடனா நாட்டியா நர்த்தனான்னு ஒரு காம்ப்ளெக்ஸ் தேட்ரு அதை வாங்கினார். அது வேறு ஒருத்தர் கட்டி நடத்திக்கிட்டு இருந்தார். டாக்டர் சந்திரபூஷன் ஒருத்தர் அங்கே மதுரையில் புகழ்பெற்ற மருத்துவர், அவர் தான் நடனா நாட்டியா நர்த்தனான்னு கட்டினார். அப்புறம் அந்த தேட்டரை விலைக்கு வாங்கினார் இவர் ramarajan. ஏன்னா மேலூரில் வந்து கணேஷ் தேட்டரில் தான் இவர் ஆப்ரேட்டராக இருந்தவர் ramarajan. அப்புறம் அந்த தேட்ரு வாங்குறது என்ன, நிலபுலன்கள் என்ன, சொத்து பத்துக்கள் என்ன அப்படின்னா, அதற்கு பிறகு இவர் அரசியலில் என்ட்ரி ஆகிறாரு. ஜெயலலிதா எம்பி சீட்லாம் கொடுக்குது, திருச்செந்தூர் எம்பி சீட்டு கொடுக்குது. அதற்கு பிறகு சில குழப்பங்கள் அரசு அப்போ திடீர்னு நடந்த அரசியல் குழப்பங்கள்லாம் வந்து ஜெயலலிதாவுக்கு எதிரான சில அணிகள் உருவாகுது. அந்த திருநாவுக்கரசு அந்த மாதிரி ஆட்கள் அங்கே போய் ஜாயிண்ட் ஆயிடுறாரு. அதற்கு பிறகு அரசியல் அவருக்கு இறங்கும் முகமாயிருது. அவருக்கு என்னென்னா அரசியல் இறங்கும் முகமும் சினிமா இறங்கும் முகமும் ஒரே நேரத்திலே அவருக்கு வந்துடுது. அப்புறம் 2000க்கு பிறகு சுத்தமாக இல்லை. ஒரு 2 வருஷத்துக்கு ஒருக்கா ஏதோ ஒரு படம், அந்த என்னமோ சிரி வரும் காலை எப்படி இப்படி என்னமோ ஒரு படம் அவர் என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்தாரு, ஒன்றும் முடியலை. 2011ல 12 ஒரு படம்னு நினைக்கிறேன். ஆமாம், மேதைன்னு ஒரு படம். அந்த படம் அட்டர் ஃப்ளாப்பு ஆச்சு 13 வருஷத்துக்கு முன்னால். அதோடு அவர் இதாகிட்டார். இடையில வந்து அவருக்கு எங்கே ஒரு வெளில போயிட்டு வரும்போது ஒரு விபத்து, கார் விபத்து வேறு அவருக்கு ஆகி முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டு இடுப்புலாம் ரொம்ப நடக்கிறதுக்கே ரொம்ப சிரமமாகி இருந்தார். அதற்கு பிறகு 13 ஆண்டு கழித்து இப்போ வந்து saamaniyan ஒரு படத்தில் நடித்து முடிச்சிருக்கிறாரு. இப்போ இந்த படத்தை தயாரிக்கிற தயாரிப்பாளர் வந்து எக்ஸட்ரா என்டர்டைன்மெண்ட்டுன்னு மதியழகன் அவர் பேர். அவர் மேலேயும் சில குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குது அந்த தயாரிப்பாளர் மேலே.
ஏன்னா ramarajan வந்து எப்படி அந்த படத்தை கொண்டு வந்துடுவாருன்னு நம்புகிறாங்க எல்லாருமே. இப்போ அவருக்கு வயசு 63 வயசாகி போச்சு. ஆனால் அவருடைய நடை வந்து இப்போ அந்த ட்ரெய்லரு சமீபத்தில் கூட ட்ரெய்லர் வெளியிட்டாங்க ஒரு 25 நாளைக்கு முன்னால். அதில் வந்து முற்றிலும் வந்து நடை கொஞ்சம் மாறிடுச்சு. ஏன்னா அந்த விபத்துனால் பாதிக்கப்பட்டதில் அவருடைய நடை உடைகள்லாம் நடை பாவனைகள் ரொம்ப தளர்வாக நடக்கிறாரு. கொஞ்சம் உருவமும் கொஞ்சம் ஆள் பெருத்து இதாகிட்டார். சரி, மறுபடியும் ஒரு ஜெயிச்சிடலாம்னு ஒரு நம்பிக்கையில் saamaniyan ஒரு சாமானியனாக இருந்து மிகப்பெரிய நட்சத்திர அந்தஸ்துக்கு வந்து அப்புறம் கொஞ்சம் சரிஞ்சு இப்போ பழையபடி saamaniyan ஒரு படத்தின் மூலியமாக மீண்டும் சினிமாவுக்குள்ளே வந்துடலாம்னு ஒரு 63வது வயசில் ஒரு பெருத்த நம்பிக்கையிலையும் கனவோடையும் வந்திருக்கிறாரு. சாமானியனுடைய இப்போ அவருக்கு எப்படி அப்போது ஹிட் காலத்தில் எப்படி இளையராஜா வந்து மிகப்பெரிய பலமாக இருந்தாரோ அதே இளையராஜாட்ட தான் வந்து பலபடி போயிருக்கிறார். அதே கங்கை அமரன் மூலியமாக தான் ramarajan போனார். இளையராஜாவும் பண்ணியிருக்கிறாரு. அவர் இளையராஜாவோட என்னையா பாட்டு இல்லாமல் இருக்குன்னு சொல்லி டைரக்டரை கேட்டு சில பாட்டுகளை வந்து மாண்டேஜ் சாங் மாதிரி சில வச்சு அடுத்த படம் உனக்கு ஃபுல் சாங்கோட வாயா நான் பண்ணித்தரேன்ற மாதிரி இசைஞானி சொல்லியிருக்கிறாரு. அப்போ அதெல்லாமே ramarajan சொன்னது தான். இருந்தாலும் ஆனால் இடையில வந்து அவருக்கு பல வாய்ப்புகள் வந்தது. வில்லன் வாய்ப்பு, ஹீரோ கண்ணனாவோ, கேரக்டர் ரோலு, அப்படி இப்படி நிறைய வாய்ப்புகள் கதவை தட்டியிருக்கு. ஆனால் அவர் விடாப்பிடியாக வந்து நடித்தா ஹீரோ தான், இனிமேல் வேறு எதுலேயும் வந்து எந்த கேரக்டரும் நடிக்கிற மாதிரி நான் இல்லை, நீ எத்தனை லட்சம் கொடுத்தாலும் எத்தனை கோடி கொடுத்தாலும் நான் நடிக்க மாட்டேன்னு உறுதியாக இருந்தார். அவருக்கு தொதப்ப saamaniyan வந்து படம் முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் மேல இல்லை ஜூனில் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னென்னா இப்போ ramarajan நளினி காலத்தில் வந்து முக்கால்வாசி அப்போ வந்து என்னென்னா ராமராஜனுடைய சொத்துக்கள் எல்லாமே முக்கால்வாசி அவர் நிறையா அவருக்கு மார்க்கெட்டு அவர் வாங்கி போட்ட சொத்துக்கள் நிறையா வந்து ஃபோர்ஜரிகளில் வந்து மாட்டி நிறையா கடன் ஆகிட்டார். அவர் கடன் எப்படி ஆனோன்னா அவர் வாங்கின தேட்டரு நிலப்புலன்கள் எல்லாமே விற்க வேண்டிய சூழலாகி போச்சு. அதன் பிறகு தான் நளினிக்கும் ராமராஜனுக்கும் இடையிலான அந்த குடும்ப உறவுல வந்து விரிசலாகி அதற்கு பிறகு அவங்களுக்குள்ள மனஸ்தாபம் ரொம்ப விரிசலாகி வேறு வழி இல்லை அப்படின்ற மாதிரி. ஆனால் முக்கால்வாசி சொத்துக்கள் வந்து நளினி கைக்கு போயிடுச்சு. அது ஆனால் அவர் வந்து அதை ramarajan வந்து ஒரு பெரிய அளவில் வந்து அதை பூதாகரமாக ஆக்கலை. அவர் நளினி மேலே வச்சுருந்த ஒரு நம்பிக்கையும் ஆசை பாசம் காதல்னு கூட சொல்லலாம். இப்போ அவங்க பொண்ணுக்கு பையனுக்கு எல்லாமே திருமணம் ஆகி அவங்க திருமணத்தில் அவர் தான் வந்து கலந்துட்டார். இன்றைக்கு வரைக்கும் வந்து நளினி வந்து ராமராஜனை பற்றியோ, ramarajan வந்து விவாகரத்து ஆயிடுச்சு, பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி இனிமேல் நமக்கு என்ன இருக்குது, அவனை பற்றி என்ன சொன்னான்ற மாதிரிலாம் இல்லாமல் இன்னமும் ஒரு ஆதர்ச தம்பதிகள் தான். மனசார மனசுக்குள்ளே ஒரு தம்பதிகளாக தூரம் இருந்தாலும் அருகில் இருக்கிற மாதிரி அவர் நளினியை பற்றி இவர் எதுவும் வந்து வெளியே பொது வெளிகளில் தப்பாக பேசுனதும் கிடையாது. ராமராஜனை பற்றி அந்த மாமா வந்து பொது வெளிகளில் தப்பாக பேசாமல் அவங்க வாழ்க்கை அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ நளினி வந்து அவங்க டிவி சீரியலு அப்படி இப்படின்னு அவங்க கொஞ்சம் ரொம்ப பிஸியான ஆர்டிஸ்ட் ஆகிட்டாங்க. இவர் அவருடைய மாஜி கணவர் வந்து இப்போ பலபடி ஹீரோவாக ஜெயிப்பேன் ஜெயிக்கணுன்ற ஒரு நம்பிக்கையோட கனவோட saamaniyan மூலியமாக வந்திருக்காரு. பாப்பா அவருடைய வெற்றியும் தோல்வியை பற்றி.
நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு பல்வேறு கருத்துக்களை தெரிவிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.